வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அம்பிகா.
அம்பிகா. சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு. சரி, இந்த இருபத்தி எட்டாவது பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
ம்.
யாராக இருக்கலாம்?
கிரிசா.
கிருசா. யார் அது?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். எங்கே இருக்கார்?
ம்.
இங்கே தான் இருக்காரா? எதனால் சொல்கிறீங்க ஹார்ட் ஷேப் cake பார்த்தா?
அதான் இன்னும் ஒன்றும் தரையில.
ஒன்றும் தரையில்லை, அதனால அவராக இருக்கலாம்.
ம்.
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்துருக்கு. சரியா?
ஆ.
ஆனால் அதில் யாருன்னு சொல்லி போட இல்லை, ஆனால் அவர்கிட்ட இருந்தும் வரையில்லை. ஓகே, இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்? உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்திருக்குது, கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. ஆனால் லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லியும் இருக்குது. அதுக்கு முதல் யாராக இருக்கலாம் பெரும்பாலும்?
கிசா.
யார் அது?
இந்த
ஓ, யார் உங்களுக்கு?
ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட். அவங்களா இருக்குமா?
ம்.
ஓகே, ஆனால் அவங்கள்டேருந்து வரையில. வேறு வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
வெளிநாட்டிலேருந்து வாரத்துக்கு அப்படி ஒருத்தர் இல்லை.
யாருமே இல்லையா?
இல்லை, வெளிநாட்டிலேருந்து வாரத்துக்கு ச- இருக்காங்க தானே, அவ்வளோ வரும் அப்படி இல்லை.
சொந்தக்காரங்க இல்லையா?
இல்லை, வர்றது
ஒரு வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கேன்டா, யாராக இருக்கலாம்? வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கு, யார் அனுப்பியிருப்பாங்க?
சஞ்சய்.
சஞ்சய். யார் அது?
ஸ்டூடெண்ட் தானே இந்த ஸ்கூலோ.
ஸ்டூடெண்ட். எங்கே இருக்க?
அவன் கட்டாரில் இருக்கா.
கட்டாரில். ஓகே, வேறு வேறு யார்?
சோபி.
சோபி. யார் அது?
அவ இங்கே தான் இருக்கிறா.
இங்கே தான் இருக்காங்க. அவங்க யார் உங்களுக்கு?
ஸ்டூடெண்ட் தான்.
ஸ்டூடெண்ட் தான். ஓகே, ஒருவேளை இங்கேருந்து ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ஒருத்தரே இல்லை எனக்கு.
அப்படி ஒருத்தருமே இல்லையா?
அப்படி இல்லை.
சொந்தக்காரங்களை யாருமே அனுப்ப மாட்டாங்களா?
அப்படி இல்லை.
ஒரு அனுப்பியிருக்கலாம். சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள். சரியா? உங்களுக்காக வந்து அடுத்தது கிஃப்ட்டை நான் தரப்போகிறேன்.
ஆ.
யாராக இருக்கும்?
இங்கே இருந்து வந்ததா இல்லை வெளியில இருந்து?
அப்படி நான் இனி ஹெல்ப் பண்ண மாட்டேன். இங்கேருந்தும் வந்திருக்கலாம், வெளியிலேருந்தும் வந்திருக்கலாம். சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆட்கள் யாராக இருக்கும்?
ஃபைனலாண்டா சஞ்சய் உண்டு, சோபி, இல்லைடா ஜனுசன்.
சஞ்சய் வந்து, சோபி, ஓ இல்லாட்டி ஜனுசன்.
ம்.
ஓகே, பார்ப்போமா?
ம்.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை தான் பார்ப்போம்னா. சரி, இந்தாங்க. ஓகே, உங்களுக்காக டெடி வந்திருக்குது. ஓகே, அது அப்படியே வைப்போம், கீழே வச்சுடுவோம்.
ம்.
சரி, உங்களுக்காக இதுக்குள்ள இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க.
போச்சோ.
வாட்ச் இல்லை, இவ்வளோ பெரிய பாக்ஸில் வாட்ச் வராது. வேறு சரி, ஓப்பன் பண்ணுவோமா?
ம்.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, என்னென்ன வந்திருக்கு?
காப்பு நெக்லஸ்.
காப்பு. ஓகே, சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் வந்திருக்கு. ஆனால் யாருன்னு குழப்பமாக இருக்கா?
ஓ.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பார்ப்போமா?
ம்.
சரி, நான் இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
உடுப்பு போல.
உடுப்பு மாதிரி இருக்கா?
ஓ, சாரி போல இருக்கு.
இல்லையே, சாரி வந்திருக்கா? அவ்வளோ குட்டியா?
வெயிட்டாக தான் இருக்கு. சாரி போல இருக்கு.
வெயிட்டாக தான் இருக்கு. சாரி வந்திருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ம். ம்.
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, என்ன வந்திருக்கு?
சாரி.
சாரி. வெளியில் எடுங்க பார்ப்போம். ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுக்காக சாரி வந்திருக்கு. சரி, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? அதுக்கு முதல்ல ஒரு குழு ஒன்று தாரேன். நீங்கள் சொன்ன பேருக்கு தான் வந்திருக்கு.
ம்.
எங்கேயா இருந்திருக்கலாம், வெளிநாடாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு பேரை தான் சொல்லணும்.
சோபி.
சோபி. எதனால்?
அவள் தான் இப்படியெல்லாம் யோசிப்பாள்.
அவங்களா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காது அப்படியா?
அவளோடு தான் யோசிக்கிறேன். வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா.
எதனால் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு?
அப்படி அனுப்பக்கூடிய மாதிரி இல்லை.
அங்கே சொல்லி நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குற ஆளை சொல்லுங்கள். நான் லாஸ்ட்டாக கிஃப்ட் ஒன்று தரப்போகிறேன். அதில் யாருன்னு சொல்லியிருக்கு. சரியா?
ஆ.
சரி, யார்?
சோபி என்று தான்.
என்ன உங்களோட ஹஸ்பண்ட் அனுப்பியிருக்க மாட்டார். யாரும் ஆசை ஆசையாக அனுப்பியிருக்கிறாங்க.
அப்படின்னு பேர் போட்டிருப்பார் அவரை.
அப்படி போட்டால் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஹார்ட் ஷேப்பில் cake வந்திருக்கு, சாரி வந்திருக்கு, வளையல் வந்திருக்கு, டெடி வந்திருக்கு, இன்னொரு கிஃப்ட்டும் வந்திருக்கு.
சாரி வந்து
சரி, ஹஸ்பண்டா இல்லை நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க?
பெரும்பாலும் நான் சோபியை தான் எதிர்பார்க்கிறேன்.
ஒருவேளை ஹஸ்பண்ட் அனுப்பியிருந்தா கவலைப்படுங்க. சரியா? சரி, உங்களுக்காக வந்த இந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா?
ம்.
ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சோபியா.
சரி, அதில் என்னென்ன வந்திருக்கு அதையும் அப்படி வாட்ச் விடுங்க.
அவ்வாறு நான் தேடிய நிழல் நீதான். வழித்துணையாய் என்றும் உடன் வருவேன் என்பதில் உள்ளது உண்மையான அன்பு அக்காச்சி. என் உயிர் பிரியும் நேரத்தில் கூட உன் உயிர் தேடி வருவேன். ஒரு நொடியில் உயிர் வாழ. எத்தனை கோபங்களுக்கு பிறகும் கூட எனக்கு இருக்கும் கடைசி சமாதானம்.
சரி, உங்களுக்காக சோபி அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வர?
இப்படி வருமென்றது தான் நான் ஏதாச்சும் தருவாளன்ட்டு எதிர்பார்த்தேன்.
ஓகே
ஆனால் இப்படி இவ்வளவு செய்வாளன்ட்டு எதிர்பார்க்கல.
ஓகே, என்ன சொல்ல ஆசை?
நான் இவ்வளவோ சண்டை போட்டு இதன்று இருக்கிறேன். எனக்கு கூட ஒரு சகோதரம் இருந்தால் என்ன செய்யும்?
ஓகே, உங்களோட தங்கச்சி சோபி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.